Everyone, get ready with grillin. இப்போது ஒரு கடாயில் நாலு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் அந்த நல்லெண்ணெய்ன்றது நம்ம நாட்டுப்புற ஃப்ளேவரை கொண்டு வரதுக்கு தான் அதில் வந்து பதினஞ்சுலேருந்து இருபது சின்ன வெங்காயத்தை சும்மா ஹாஃப் ஹாஃபாக கட் பண்ணி போட்டு பொன்னேரமாக வதக்கிக்கணும் இதுக்கப்புறம் அதில் போட போகிற அந்த ரெட் சில்லிஸ் வந்து என்னோடய ரெட் சில்லிஸ் வந்து மீடியம் மீடியம் ஹாட்டான ரெட் சில்லி ரொம்ப காரம் கிடையாது ரொம்ப காரம் கம்மியும் கிடையாது நீட்டை வத்தல் தான் நாங்கள் எப்போவுமே போட்டு பழக்கம் அதில் நீட்டமாக கட் பண்ணி உள்ளே இருக்க விதையெல்லாம் ரிமூவ் பண்ணி போட்டிருக்கோம் அதாவது ஒன் கேஜிக்கு நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு ரெட் சில்லிஸ் அதாவது நாற்பத்தஞ்சு ரெட் சில்லிஸா அப்படின்னு நீங்கள் யோசிக்க வேணாம் ஏன்னா அதில் உள்ள இருக்கிற நம்ம விதையை ரிமூவ் பண்ணிடுறனால காரம் வந்து காம்பன்சேட் ஆகிடும் நல்லெண்ணெயும் தேங்காவும் போடுறனால இப்போது அதை கறுக்காமல் ரெட் சில்லி மெருணா ஆன உடனே நம்ம சிக்கன் ஆட் பண்ணிடணும் ஏன்னா கறுக்கிட்டால் அந்த கசப்பு தன்மை சிக்கனில் ஏறிடும் நெக்ஸ்ட் இப்போ நம்ம சிக்கன் ஒன் கேஜி சிக்கன் ஆட் பண்ணியாச்சு சிக்கன் அந்த பேல் பிங்க் கலர் போய் ஒரு ஒயிட் கலர் வந்துருச்சு இப்போ சிக்கனில் இருந்த தண்ணி விட ஆரம்பிச்சோடனே ஒரு டீஸ்பூன் உப்பு நான் அதில் ஆட் பண்ணுறேன் ஆட் பண்ணியாச்சு இப்போ சிக்கனுக்கு தேவையான தண்ணி அதாவது கடாயில் சிக்கன் என்ன லெவலில் இருக்கோ அந்த லெவலில் தண்ணி ஊற்றணும் நம்ம சிக்கன் மூழ்கிடக்கூடாது அந்த லெவலில் நம்ம தண்ணி ஊற்றணும் இந்த டிஷ் எப்படிப்பட்ட டிஷ் ட்ரை டிஷ்ஷாக இல்லை லிக்விடியா இருக்கும்னா தான் இருக்கும் கீழே கொஞ்சம் அடியில் கொஞ்சோண்டு வாட்டர் இருக்கும் இந்த சென்ஸ் அந்த ஜூஸியான ஒரு ஃப்ளேவர்டு சிக்கன் ஜூஸ் இருக்கும் இப்போ நம்ம தேவையான அந்த துருவண தேங்காய் அதில் ஆட் பண்ணிடலாம் ஃபைனல் ஸ்டெப்புக்கு வந்துட்டோம் அதை லைட்டாக பெரட்டி மட்டும் விட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம் இது ரைஸோட தோசையோட இட்லியோட தயிர் சாதத்தோட முன்ன பின்ன காலம் ரொம்ப கூடி போயிடுச்சுன்னா இ தயிர் சாதத்துக்கு இது ஒரு பெஸ்ட் சிக்கன் பிக்கு மாதிரி இருக்கும்